ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து பிஞ்சு வெள்ளரிங்க. பிஞ்சு வெள்ளரி வச்சு அஹ், இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஆகுதுங்க. எங்களுக்கு வந்து காயுமே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், வெள்ளரி ரொம்ப இது வந்து நல்லா ஸ்பீடாக வருதுங்க. இது வந்து எந்த ஒரு கவனிப்பே கிடையாது. இப்போ நான் எல்லாருக்குமே விதை பகிர்வு கொடுத்தேன் இல்லையா, அந்த உடைய வெள்ளரி பிஞ்சு வெள்ளரி தாங்க. இதோடைய குரோத்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அதாவது அது போகிற வழியில நம்ம விட்டுறணும். சும்மா அந்த மாதிரி ஏதாவது ஒரு செடிக்கு பக்கத்தில் அந்த மாதிரி ஒன்றும் அதை வச்சு விட்டுட்டோம்னா அதில் வந்து அப்படியே பிடிச்சி போயிருது. இந்த மாதிரிங்க இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு பழச்செடி தாங்க. நம்ம வந்து இப்படி ஓரமாக வச்சுருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா அது பாட்டில் போய்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து அஹ், காயுமே வர ஆரம்பிச்சிருச்சுங்க பிஞ்சு வெள்ளரி. ஏன்னா இப்போ இனி வந்து வெயில் சீசன் இல்லையா, இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இது வந்து ஆல் சீசன், எல்லா சீசன்லையுமே இந்த வெள்ளரிக்காய் வந்து போடலாங்க. நம்ம எல்லா இதனுடைய விதைகளுமே நிறைய என்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வா- வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டு வாங்கிக்கிறீங்க. உம், அனைவரும் இயற்கை விவசாயம் நே நேசிப்பாங்க. இந்த மாதிரி இயற்கையான முறையில் வந்து விவசாயம் பண்ணி சாப்பிட்றதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. Thank you.